ஸ்பிரிச்சுவல் பேஸ்ட் கிளாஸஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். திருமணத்தில் ஒரு பிரச்சனை இருக்கு, காதலில் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ரோடோனைட், இந்த மாதிரி ரோஸ் குவாட்ஸ் மாலா இதெல்லாம் இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு பிரேஸ்லெட்ஸாகவும் இருக்கு. எல்லா பிரேஸ்லெட்ஸுமே மோஸ்ட்லி சர்டிஃபிகேட்டோட வந்துடும். படிப்பு பிரச்சனையில இருக்கு, சரியா நம்மளால டெசிஷன் எடுக்க முடியல, மைண்ட் கிளாரிட்டி இல்லை, படிச்சது மறந்து போகுது, அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆமத்திஸ்ட் கந்திருஷ்டியை போக்குறது மட்டும் இல்லாமல் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி வருதுன்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து எல்லாம் காப்பாத்தும் இந்த பிளாக் டர்மலின் அண்ட் பிரான்சைட். லவ்ல பிரச்சனை இருக்குன்னு இந்த மாதிரி அழகான கலர், இதுல ஒரு அழகா பெண்டன் போட்டுக்கலாம். ஸோ டைமண்ட் போட்டுக்கணுங்கிறவங்க இதை போட்டுக்கலாம். வந்து இதோட சர்டிஃபிகேஷனோட கொடுத்துரும். உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, கஷ்டம் அப்படின்னா இந்த தாயை ஒரு நிமிஷம் நினைச்சாலே போதும். இதெல்லாம் செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ். நம்ம வாழ்க்கையில இப்போ உங்களுக்கு திருமணத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, காதல்ல ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ரோடோனைட், இந்த மாதிரி ரோஸ் குவாட்ஸ் மாலா இதெல்லாம் இருக்கும். சி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு கப்பிள் காம்போவில் பிரேஸ்லெட்ஸ் அண்ட் பெட்ரூமில் வச்சுக்கிறதுக்கு மேண்ட்ரின் டக்ஸ் அந்த மாதிரி கொடுப்போம். அப்படி இல்லை எனக்கு வந்து ஒரு ட்ரூ லவ் இருக்கணும் அப்படின்னாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு காதல் தேடலில் இருக்கீங்க, இல்லை உங்கள் காதல் உண்மையாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ரோஸ் குவாட்ஸ் மாலா இருக்குது. இது வந்து ரோஸ் குவாட்ஸ் ஏஞ்சல். இந்த ஏஞ்சல் உங்களுக்கு தேவையான படி நம்ம வந்து எனர்ஜைஸ் பண்ணி அந்த லவ்க்கான ஏஞ்சலை கூட இதில் இன்வோக் பண்ணி கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் டெஸ்கில் வச்சுக்கலாம், பெட்ரூமில் வச்சுக்கலாம். அதை தாண்டி ரோடோ க்ரோசைட் இருக்குது, ரோடோனைட் இருக்குது. இது எல்லாமே லவ்வுக்காக. இது பார்த்தீங்கன்னா செரி குவாட்ஸ், இதுவும் லவ்வுக்காக. ஸோ இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கு. இந்த லவ்வை என்ஹான்ஸ் பண்றதுக்கு, கிடைச்ச லவ் உண்மையா இருக்கிறதுக்கு, ட்ரூவா இருக்கிறதுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி ரோஸ் குவாட்ஸ், ரோடோனைட் இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன் இருக்கு. அதை தாண்டி லவ் காலிங்னு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் இந்த பிரேஸ்லெட்ஸ். இது நம்மளுடைய ஓம் ஸ்ரீ தாரா ஸ்பெஷல். இதுல வந்து உங்களுக்கு garnet, rhodochrosite, rose quartz, clear quartz எல்லாமே காம்பினேஷன்ல வரும். இது நானுமே ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி லவ் காலிங் உங்களுக்கு ஒரு கரெக்டாக என்னை யாரையாவது உண்மையாக லவ் பண்ண மாட்டாங்களா, என் மனைவி கிட்ட இருந்தோ கணவன் கிட்ட இருந்தோ நம்மளுக்கு அன்பு கிடைக்காதாங்கிற பட்சத்தில் அந்த ஏக்கம் இருக்கும்போது அதை பூர்த்தி செய்யக்கூடியது தான் இந்த லவ் காலிங்.
மேடம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், அதில் வந்து பெருசாக நம்மளால் சாதிக்க முடியல அப்படிங்கும்போது அதுக்கான எதுனா சொல்யூஷனாக இருக்கும் மேடம்?
எந்த தொழிலில் இருந்தாலும் நீங்கள் நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படிங்கிற போது ஃபிரோசா இல்லை டர்காய்ஸ்ன்னு சொல்கிற ஸ்டோன்ஸ் இருக்குது. அது எப்படி இருக்குன்னா சிலது வந்து இந்த மாதிரி லைட் ப்ளூவில் இருக்கும், சிலது க்ரீனில் இருக்கும், சிலது பைரேட் மிக்ஸ் ஆகியும் வந்திருக்கும். அப்போ அந்த மாதிரினா உங்களுக்கு பணம் ப்ளஸ் ஃபேமஸ் ரெண்டுமே பண்ணலாம். எந்த ஃபீல்டில் இருந்தாலும் நீங்கள் உங்களை நம்பர் ஒன்னாக வச்சுக்குவோம் இந்த ஃபிரோசா. அதை தாண்டி நீங்கள் நல்ல பண வரவு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பைரேட் பிளேட்ஸ் இருக்குது. இதுல ஸ்ரீ யந்திரா இருக்கு, மகாலட்சுமி போட்டது இருக்கு. பைரட்டையும் நீங்க நிறைய வாழ்க்கையில வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். அந்த பைரட்டே வந்து ஃபூல்ஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா இது வந்து ஒரு கோல்டுக்கு நிகரானது, பணத்தை அப்படி நம்மளுக்கு வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது இந்த பைரட். இப்போ பைரட்டு தான் வந்து கிறிஸ்டல்லையே ஒரு தலை சிறந்த, ஏன்னா பணத்தை கொடுக்குது இல்லையா, எல்லாரும் விரும்பி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா பைரைட் வாங்குவாங்க.
எப்படி கழுத்தில் போகிற செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமா, பிரேஸ்லெட் மாதிரி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கழுத்துல போடுற செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், பெண்டன்ட்டாக பண்ணி தரோம்.
ம்.
நீங்கள் ஒரு ஒர்க்கிங் விமனாக இருக்கலாம். அப்போ உங்கள் புடவைக்கோ சல்வார் கமீஸ்க்கோ இல்லை ஈவன் ஜீன்ஸ் சூட்க்கு மேட்சிங்கான மாலை காம்பினேஷன் போட்டு, இப்போ இந்த மாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அமெத்திஸ்ட் இருக்கு, ரோஸ் குவாட்ஸ் இருக்கு, ஸ்மோக்கி குவாட்ஸ் இருக்கு, சிட்ரின் இருக்கு.
ம்.
இது எல்லாமுமே அமெத்திஸ்ட் வந்து தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு. இப்போ ஆஃபீஸில் உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும், ஒரு கமாண்டிங் இருக்கணும், மைண்ட் கிளியராக இருக்கணும். அதே மாதிரி ஒரு அன்போடு அரவணைப்போடு இருக்கிறதுக்கு ரோஸ் குவாட்ஸ் எல்லாருமே உங்களை விரும்பி வரணும் இல்லையா. அப்புறம் சிட்ரின்னாலே மணி தான், குருவின் அருள், இது எல்லாமே ஒன்றா இருக்கும். அப்போ இந்த மாதிரியான காம்பினேஷன்ல ஒரு மாலையாவோ நீங்க வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் போட்டால் கூட அது சூட் பண்ற மாதிரியும் பண்ணி தருவோம்.
மேடம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது ஒரு பர்சனுக்கு அப்படின்னா அதுக்கு தேவையான சொல்யூஷன் மாதிரி எனி ஸ்டோன்ஸ் இருக்குமா?
இப்போ நிறைய டைம் வந்து மனம் நல்லா இருந்தால் உடம்பு நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அப்போ மனசில் நம்ம தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் போட்டு ஆன்சைட்டி ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஹாலைட் போட்டுக்கலாம். இது நம்மளை காம் டவுன் பண்ணும், ப்ரெஷரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுக்கும். அதை தாண்டி இந்த மாதிரி மேக்னெட்டிக் மாலா இல்லை பிரேஸ்லெட் போட்டுக்கலாம். சம்டைம்ஸ் நம்மளுக்கு கண் திருஷ்டினால உடலுக்கு உபாதைகள் வருது அப்படின்னா, திருஷ்டி பேஸ் சில பேர் பொறாமைப்படுறதுனால நம்மளுக்கு வருதுன்னா இந்த மாதிரி பிளாக் டர்மலின் ஸ்டோன்ஸ், இது வந்து டம்பிள் ஸ்டோன்ஸ், இல்லைன்னா இந்த பிளாக் ஒப்சீடியன் மாலா, இந்த மாதிரி பிரான்சைட், இந்த பிரான்சைட் இதெல்லாமே நம்மளுக்கு வந்து கண் திருஷ்டியை போக்குறது மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் இந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி வருதுன்னு சொல்லுவாங்க, வெளியில தனியா போகாத ஏதாவது வந்து அண்டிடும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதுல இருந்து எல்லாம் காப்பாத்தும் இந்த black tourmaline and bronzite.
ம்.
So black tourmaline வந்து எல்லாருமே கண்டிப்பா ஒன்று அணிந்து கொள்ள வேண்டியது, திருஷ்டி படாமல் இருக்கும். சின்ன வயசுல நம்ம அம்மா இப்ப எப்படி ஒரு திருஷ்டி போட்டு வைப்பாங்களோ அந்த மாதிரி இது வந்து நம்ம திருஷ்டியை நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம கிட்ட வராம இருக்கும்.
ஆமாம்
இப்போ நீங்க எங்க இருந்தாலும் ஒரு பொறாமை குணம் எல்லார்கிட்டயும் இருக்கும். அந்த பொறாமை குணத்தினால உங்க ஆரா பாதிக்காதபடி காப்பாற்றக்கூடியது இந்த பிளாக் டர்மலின்.
மேடம், இது என்ன மேடம் பிளேட்ஸில்?
இது எல்லாமே ப்ரெஷஸ் ஸ்டோன்ஸ். இதுவும் நம்ம கிட்ட இருக்கு. இது ரூபி அமெத்திஸ்ட்லேயே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் அமெத்திஸ்ட் இது. இதில் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த ஹார்ட் ஷேப் எல்லாம் இருக்கும். நீங்கள் பெண்டன்ட்டாவோ இல்லை ரிங்காவோ பண்ணி போட்டுக்கலாம், உங்கள் பசங்களுக்கு போட்டு தரலாம். அதே மாதிரி இது வந்து கர்னேலின் ஒரிஜினலாக, இது வந்து ஒரு நல்ல குட் லக்கை கொடுக்கக்கூடியது. இது கார்னெட்டு, இதுவும் நம்ம வந்து நம்மளுடைய ஜுவல்லரியில் போட்டுக்கிறதுக்கு. இது வந்து டோபாஸ் இல்லை எல்லோ சஃபயர்னு சொல்லுவாங்க. அது குரு சம்மந்தப்பட்டது, நல்ல ஒரு கனக புஷ்பராகம் சொல்லுவாங்க தமிழ்ல அது. அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா இது வந்து கோமேதகம் எல்லோ சஃபயர். இதை பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு போல ஒரு விஷயம் தெரியும். ஸோ இது கேட்ஸை. ஸோ அந்த மாதிரியானது. இப்போ கல்யாணம் பண்ண பிரச்சனை இருக்கு, லவ்ல பிரச்சனை இருக்குன்னு இந்த மாதிரி அழகான கலர், இதுல ஒரு அழகாக பெண்டன் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட ப்ரெஷஸும் இருக்கு. இது வந்து moissanite. Moissanite is equal to diamond. இப்போ டைமண்ட் ரொம்ப ப்ரெஷ் பியூராக இருக்கிறது எக்ஸ்பென்சிவாக இருக்கும், இது அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ டைமண்ட் போட்டுக்கணுங்கிறவங்க இதை போட்டுக்கலாம்.
இந்த பேக்கிங்கோட இது மாதிரி சர்டிஃபிகேட் மாதிரி வருமா?
ஆமாம், இது எல்லாம் மோஸ்ட்லி வந்து இதோட சர்டிஃபிகேஷனோட கொடுத்துரும். நம்ம மோஸ்ட்லி பிரேஸ்லெட்ஸு, மாலா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணாலும் கொடுப்போம்.
ம்.
அதே மாதிரி பிரேஸ்லெட்ஸ் எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது.
மேடம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டாச்சூஸ்லாம் வந்து பார்த்தேன். அதெல்லாம் என்னென்ன டைப் ஆஃப் ஸ்டாச்சூஸ், அது என்ன பர்பஸ்?
இவங்க வந்து mother Kuan Yin, mother of compassion, மர்சின்னு நம்மளுக்கு இவங்களை பற்றி பேசினாலே நம்மளே காமாயிடுவோம். அப்படி ஒரு ஆற்றல் கொண்டவங்க. கூப்பிட்ட குரலுக்கு, அம்மான்னு கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட தேவதை. நிறைய பேர் இது நம்மளுடைய தமிழ்நாடுல இருக்கக்கூடிய நம்ம தமிழ் மக்கள் பேசப்படக்கூடிய மணிமேகலைக்கு நிகராக சொல்லுவாங்க. மணிமேகலையும் இந்த ஹீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு நிகராக சொல்ல வரவங்க. உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, கஷ்டம் அப்படின்னா இந்த தாயை ஒரு நிமிஷம் நினைச்சாலே போதும். இவங்க கையில ஒரு குடுவை மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. அது ஆக்சுவலாக இங்கே வைக்கணும். இந்த குடுவை வந்து அதுல இருந்து தான் மருந்து அவங்க தரதாவும், மனதுக்கு புண்பட்ட மனதுக்கு மருந்தோ இல்ல உடல் உபாதைக்கு மருந்தோ அது எல்லாமே அந்த குடுவையில இருந்து அவங்க கொடுப்பதாக நம்ம நம்புறோம். அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய மிராக்கிள்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க கிளாஸ் எடுக்கும் போதே ஒரு ஒருத்தவங்களுக்கும் குவானியனை பற்றின கிளாஸும் நம்ம இங்க எடுப்போம். அவங்கள வச்சு எப்படி நம்ம ஹீலிங் கொடுக்கறதுன்னு சொல்லி தருவோம். இங்க கிளாஸ் எடுக்கும் போதே நிறைய பேருக்கு அவங்களுடைய எனர்ஜி, அவங்களுடைய வந்திருக்கிற ஒரு பிரசன்ஸ் ஃபீல் பண்ணாங்க. So she is a beautiful mother, one of my favourite mother. இப்போ இந்த குதிரையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய பிஸ்னஸ்லேயோ இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லை கரியரில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னா ஒரு எப்படி ஒரு ஒரு ஆப்ஸ்டக்கிள், ஒரு தடங்களை தாண்டி போகக்கூடிய ஆற்றல் குதிரைக்கு தான் உண்டு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தடையை தாண்டி வளர்ச்சி அடையிறதுக்கு இந்த குதிரை ஸ்டாச்சு நீங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கிட்டீங்களாலோ இல்லை வீட்டில் வச்சுக்கிட்டாங்களோ அதெல்லாம் தாண்டி வளர்ச்சி அடையும். கெட்ட விஷயங்களை வரவிடாதபடி தடுக்கிறதுக்கும் கையில் பார்த்தீங்கன்னா பணம் நல்ல ஒரு சில்வர் காயின்ஸ், கோல்டு காயின்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடியது. ஸோ கெட்டதை தடுத்து நல்ல பண வரவை கொடுக்கக்கூடியவர். இவர் வந்து வாரியர்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு வாரியர்னா எதுக்கு? கெட்ட விஷயங்களை தடுத்து நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு, நல்ல பணவரவு, செல்வம், சம்பத்தை கொடுக்கறதுக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா காட் is அபண்டன்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேவதை வந்து கண்ணு கட்டியிருக்காங்க. எல்லாரும் கண்ணு கட்டிருக்கோம் நீதி தேவதை சொல்றாங்க. அப்படி இல்லை, கண்ணு மூடி நம்மளுக்கு வந்து செல்வ வளத்தையும் சொத்தையும் சம்பத்தையும் கொடுக்கக்கூடியது.
ம்.
இது கார்னுகோப்பியா. இதுலதான் வந்து வற்றாத செல்வம் இருக்கிறதாவும் இதுல இருந்து நம்மளுக்கு அப்படியே செல்வத்தை கொட்டி தீர்க்கிறதாவும் நம்பப்படுது.
வாவ்.
அவங்க நிக்கிறதே கோல்டு காயின்ஸ்ல தான் நிப்பாங்க. இது வந்து ஒரு கிரீக் காடஸ். இதை பத்தின கிளாஸஸும் நம்ம எடுக்கிறோம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு தடை இருந்தா அதுவும் உடைக்கப்படும்.
வாவ்.
இந்த தேவதையை இன்வோக் பண்ணி தருவோம்.
ம்.
ரெட் தாரா காதலுக்கு, கிரீன் தாரா நம்மளுடைய ஆசைகளை நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு. தாராதா சக்தியின் வடிவம். தசமகா வித்யாலய தாரா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இதுல வந்து ஒரு 24 தாரா சொல்றோம். அதுல கிரீன் தாரா, ரெட் தாரா, பிளாக் தாரா அப்படின்னு நிறைய தாராக்கள் உண்டு. எல்லோ தாரா அப்படி எல்லாம் ஒரு ஒரு தாராம் ஒரு ஒரு விஷயம். அதே மாதிரி கிரீன் தாராங்கிறது ரொம்ப விசேஷமான தாரா. நம்ம உச்சிஷ்ட கணபதியோட மடியில் அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தாரா இந்த கிரீன் தாரா. ஸோ இந்த கிரீன் தாரா ஒருத்தங்களை இன்வோக் பண்ணாலே நம்மளுக்கு எல்லா விஷயத்திலையும் நமக்கு நன்மை பயக்கும். இந்த ஸ்டாச்சூஸ்ல நாம இங்க எக்ஸ்க்ளூசிவா இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கோம். இங்க இங்கே நம்ம கிட்ட கிடைக்கிற ஸ்டாச்சு மாதிரி ஆல்மோஸ்ட் நான் இந்தியாவிலே எங்கேயும் கிடைக்காதுன்னு சொல்லுவேன். நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தான் டீல் பண்ணுறோம் மெயினாக. இதை எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஒரு ஸ்டாச்சூஸும் நம்ம வந்து எனர்ஜைஸ் பண்ணி அந்தந்த காடஸை இன்வோக் பண்ணி தான் கொடுப்போம். நிறைய ஸ்டாச்சூஸில் சில எந்திரங்களும் வடிவங்களும் அது பேஸில் எழுதியும் கொடுப்போம். அது depending upon your requirement.
Madam, நம்மகிட்ட என்னென்ன டைப் ஆஃப் கிளாஸஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம்?
நம்ம ரேக்கியில் எல்லா லெவல்ஸும் எடுக்கிறோம். அதை தாண்டி ஹும்காரா வித் ஹலீம், அதுக்கப்புறம் magnified healing with Kuan Yin, abundantia money classes எடுக்கிறோம், நியூமராலஜி கிளாஸஸ் எடுக்கிறோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஜாப்பனீஸ் விரல்பிடி கலைன்னு சொல்லிட்டு அந்த டெக்னிக்கை எடுக்கிறோம். கிறிஸ்டல்ஸ் சக்ராஸ் எடுக்கிறோம். க்ரீன் தாரா, ரெட் தாரா அட்யூன்மெண்ட்ஸு, லவ்க்கான கிளாஸஸ், மணிக்கான கிளாஸஸ், லாமா ஃபெரா, அப்புறம் டேரோ போடுறது, அப்புறம் இஜிப்ஷியன் கார்டு வச்சுன்னு இஜிப்ஷியன் வித கார்ட்ஸ் போட்டு நம்மளுக்கு டிவினேஷன் கண்டுபிடிக்கிறது.
ம்.
இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், எங்களுக்கு சரியாக தெரியல, இல்லை இது எனக்கு குழப்பமாக இருக்கே, எனக்கு இதை பற்றின விஷயம் தெரியணும் அப்படின்னா நீங்களே அந்த கார்ட்ஸ் போட்டு கண்டுபிடிச்சிக்கலாம்.
வாவ்!
பெண்டுலம் கிளாஸஸ் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளை நாமே எப்படி ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ், நீங்கள் போன ஜென்மத்தில் என்ன இருக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வேணும், ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகுது, அந்த மாதிரியான ரெக்கார்ட்ஸ் கிளாஸஸ் எடுக்கிறோம், இல்லை அதுக்கான செஷன்ஸ் கொடுக்குறோம்.
சூப்பர்.
அதை தாண்டி நீங்கள் ஏதாவது உபாசனை எடுத்துக்கணும் அப்படின்னா அதற்கான மந்திரக்கட்டு, உங்களை நீங்கள் எப்படி பாதுகாத்துக்கலாம், அம்பாள் உபாசனையோ தெய்வ உபாசனையோ விநாயகர் உபாசனை, சுப்பிரமணியர் உபாசனை, இதெல்லாம் எப்படி எடுக்கிறது, எந்திரம் எப்படி எழுதுறது, தந்த்ரா கிளாஸஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய கிளாஸஸ் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம். ம். ஓ!
இந்த மாதிரி கிளாஸஸ் இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அதுவும் சொல்லித்தரோம்.
ஸோ நம்மள்ட்ட டேரெக்டாக வந்து தான் நம்ம விசிட் பண்ணி இந்த கிளாஸஸ்லாம் எடுக்கணுமா, இல்லை ப்ராடக்ட் வாங்கணுமா, இல்லை ஆன்லைன் மூலமாக நீங்கள் இது பண்ண முடியுமா?
இல்லை நீங்கள் வந்து கால் பண்ணலாம், உங்களுடைய தேவை என்னவோ அது கண்டிப்பாக நம்ம ஸ்டாஃப்ஸும் சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் கன்சல்டேஷன் மாதிரி நம்ம கிட்ட பேசி தான் உங்களுக்கு ப்ராடக்ட் சொல்லணும், நம்மளும் சஜஸ்ட் பண்ணுவோம். கிளாஸஸ் நேரடியாகவும் எடுப்போம், ஆன்லைன்லேயும் எடுப்போம். இப்போலாம் நிறைய வந்து ஆஃபர் பேசிஸில் கிளாஸஸும் போடுறோம். ஆஃபர் பேசிஸில் இப்போ காம்போஸும் கொடுத்துட்ருக்கோம் நம்ம ஓம் ஸ்ரீ தாரால. அதையும் வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினா பயங்கரமாக விலையெல்லாம் பார்த்து எல்லா மக்களும் அஃபோர்ட் பண்ணுறதுக்காகவே இந்த ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வெப்சைட்டில் போனாலும் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். வெப்சைட்லேயும் ஆஃபர்ஸ் இருக்குது, அதையும் செலக்ட் பண்ணிக்கலாம்.